தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எட்டாம் எண்ணுடைய குறை என்ன நிறை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. எட்டாம் எண்ணுடைய நிறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களிடம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்னு சொல்லக்கூடிய நிர்வாக திறன்கள் வந்து பக்காவாக இருக்குங்களாம்மா. எந்த ஒரு காரியம் இவங்ககிட்ட கொடுத்து போட்டிங்கன்னா கன கச்சிதமாக முடிச்சு போடுவாங்க, அது குறையே வராதுங்களாம்மா. அந்த அளவுக்கு அந்த திறம்பட செயல்படக்கூடிய அமைப்புகள் இந்த எட்டாம் எண்ணுக்கு கொடுக்குங்க. எட்டாம் எண்ணுக்குரியவர் சனி பகவானுங்க. நிர்வாக திறன்கள் பக்காவாக இருக்கும், பக்காவாக கணக்கு போட்டு முடிச்சு போடுவாங்க. அதே உங்களுக்கு குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு சதையும் கொஞ்சம் வீக்காக இருக்குங்க, ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி குழப்ப நிலைகளை கொடுக்கும். இவங்களுக்கு உங்கள் தேதி மாதம் வருடத்தை கூட்டும் போது விதி எண்ணாகப்பட்டது 8ஆக வந்தால் 46 வயதுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை குறைச்சி போடுங்க, முன்னேற்றமே இருக்காதுங்க. அந்த 46 வயதோடு இவங்களுடைய வாழ்க்கையில் அந்த முன்னேற்றம்ன்றது இருக்கும், அதுக்கு மறுக்கா இருக்காதுங்க. இது அதனால் இதுதான் அந்த என்னுடைய அதாவது விதி எண் 8ஆக வரணுங்க. அப்படி கணக்கு எடுத்துக்கோணுங்க. பிறந்த தேதி இல்லைங்க, இப்படி கணக்கெடுத்து பார்க்கணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.